சாரதாம்மா எடுத்த முடிவு ரொம்ப ரொம்ப தவறானது. சாரதாம்மா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கணும் இனி அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க அன்பு உறவுகளே. எப்படினாலும் நம்ம காவேரிக்கு ஒரு பக்கம் பிரச்சனை வந்துடுது. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் காவேரி அவங்களுடைய வீட்டுக்கு போகிறாங்க. காவேரி வீட்டுக்குள்ளேயே வராமல் வந்து அப்படியே நின்று நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க. விஜய் இருந்துக்கிட்டு வா காவேரி, என்ன நம்ம வீடு தானே, எதுக்காக நீ இவ்வளோ தயங்கிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்கும்போது காவேரி வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி வந்து சொல்கிறாங்க. இல்லைங்க, எப்படினாலும் விஷயம் வந்து வீட்டில் எல்லாருக்குமே தெரிய வந்துருக்குல்ல, நம்ம கொடைக்கானலுக்கு போனது வந்து ஒரு விஷயமா, வீட்டை வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நடந்தது வேறு. இப்போது நான் உள்ளே வந்தால் எதனாலும் பேசுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறேன். அதெல்லாம் எதுவுமே நடக்காது காவேரி, நம்ம போயிட்டு விஷயத்த சொன்னால் மட்டும்தான் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியும், வேறு யார் சொல்ல போகிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை வந்து விஜய் வந்து சமாதானப்படுத்துகிறாரு. இல்லை விஜய், கண்டிப்பாக வேறு யார் மூலமாச்சும் தெரிஞ் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை காவேரி, நீ கண்டதை யோசித்து குழப்பிக்காத, ஃபஸ்ட்டு வா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கையை பிடிச்சி நம்ம விஜய் வந்து கூட்டிகிட்டு வராரு. அந்த டைமில் வந்து எங்கள் தாத்தா பாட்டி விஜயோட சித்தி சித்தப்பா எல்லாருமே இருக்கிறாங்க. காவேரி வந்ததுமே பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு விசாரிக்கிறாங்க விஜய் கிட்ட, என்னப்பா அங்கே எல்லாமும் வந்து முடிஞ்சிருச்சா, ரெஜிஸ்ட்ரேஷன் நல்லபடியாக பண்ணிட்டு வந்தீங்களா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய் வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாரு. இல்லை தாத்தா, இது டாக்குமெண்ட்டை மிஸ் பண்ணிட்டு போயிட்டோம் அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அன்பு இருந்துக்கிட்டு நாங்கள் எல்லாத்தையுமே கேள்விப்பட்டோமே, எதுக்காக விஜய் இப்படி வந்து பொய் சொல்லிட்டு இருக்கிற, அதான் காவேரி அப்பாவுக்கு இன்னொரு ஃபேமிலி இருக்குதாமே, அவங்க வந்து கடைசி நேரத்தில் ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே காவேரிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ரொம்பவே பார்த்திங்கன்னா அப்படியே நின்றுட்டு இருக்கிறாங்க அமைதியாகவே. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு முடிஞ்சளவு சமாளிக்கிறாரு. தாத்தா கிட்ட வந்து சொல்கிறாரு, ஆமாம் தாத்தா அந்த மாதிரி ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுனே தெரியலை, அங்கே இருந்தால் இன்னும் பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கிளம்பி வந்துட்டோம் அப்படின்னு நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. பாட்டி சித்தி சித்தப்பா எல்லாருமே பார்த்தீங்கன்னா காவேரி ஃபேமிலியை வந்து தப்பாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. தெரியாதனமாக போயிட்டு விஜய் நல்லாவே மாட்டிக்கிட்டான் அந்த குடும்பத்தில், இதெல்லாம் வந்து ஒரு நல்ல குடும்பம் செய்ய வேண்டிய வேலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க. இங்கே நம்ம காவேரி பார்த்தீங்கன்னா அப்படியே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க, ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள் பாட்டி, நடந்த விஷயம் எதுவுமே வந்து காவேரியோட குடும்பத்துக்கு தெரியாது, அவங்க அப்பா பண்ண தப்புக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நான் ஒன்றும் அவங்கள எதுவும் தப்பாக சொல்லலையே, தெரியாதனமாக அந்த குடும்பத்தில் போயிட்டு நம்ம பொண்ணு எடுத்தாச்சுல, நீ வந்து இப்படி பண்ணுறது பிடிக்கல விஜய், தேவையில்லாமல் அவங்க குடும்பத்து பிரச்சனையெல்லாம் நீ தலை மேலே தூக்கி வச்சு எல்லாம் இது பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு, பாட்டி இந்த இந்த விஷயத்தில் எங்கள் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அங்கேயுமே காவேரியை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பாட்டியும் சித்தி எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. காவேரி அமைதியாயிடுறாங்க.
ஓரளவுக்கு மேலே வந்து நம்ம விஜய் வந்து பொறுத்துட்டு இருந்தார். அப்புறம் ரொம்பவே ஓவராக பேசவும் அவர் பார்த்திங்கன்னா காவேரிக்காக வந்து எல்லாருமே வந்து எதிர்த்து பேச ஆரம்பிச்சிடாரு. நீங்கள் தயவு செஞ்சு வாயை மூடுறீங்களா, என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? ஆல்ரெடி காவேரி குடும்பம் காவேரியும் காவேரி குடும்பமும் மொத்தமாக வந்து சுக்குநூறாக உடஞ்சி கிடக்காங்க. நடந்த விஷயத்தை தாங்கிக்க முடியாமல் நீங்கள் இப்படிலாம் பேசுகிறது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. இனி இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் காவேரி கிட்ட பேசுனீங்கன்னா நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து கோவமாக பேசுகிறாரு. என்ன விஜய் என்ன பண்ணுவ, அப்புறம் இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் முடிவெடுப்பேன். உனக்கு எங்கள் எல்லாரையும் விட இந்த காவேரி இந்த காவேரியோட குடும்பம் தானே உனக்கு முக்கியம், அதை நாங்கள் எப்போவோ புரிஞ்சுக்கிட்டோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு காவேரி நீ வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை வந்து உள்ளே அழைச்சிட்டு போயிடுறாங்க. இங்கே காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. காவேரியை வந்து விஜய் வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாரு. நான் தான் சொன்னேன்லங்க, அதான் எனக்கு வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு ரொம்பவே பயமாக இருந்தது, இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு வந்து சொல்லி ரொம்பவே அழ ஆரம்பிச்சுறாங்க. நம்ம விஜய் வந்து காவேரி வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அவங்க பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிலாம் நீ கவலைப்படாத காவேரி, உனக்காக நான் எப்போதுமே இருப்பேன். யார் என்ன சொன்னாலும் உன்னை உன்னையும் சரி உன் ஃபேமிலியும் சரி நான் ஒருபோதுமே கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி வந்து விஜய் தோள்பட்டையில் அப்படியே வந்து சாஞ்சிக்கிறாங்க. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அந்த லவ் சீன்ஸ் வந்து போகுது, செம சூப்பராக இருக்குது. ரொம்பவே எமோஷ்னலாக தான் வந்து இருந்தது. இது போதாதாங்க, நம்ம காவேரிக்கு வந்து நம்ம விஜய் கூட இருந்தாலே வந்து எல்லா பிரச்சனையும் வந்து சரி பண்ணிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே இன்னொரு பக்கம் நம்ம சாரதாம்மா நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நினச்சி நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நைட்டு கூட தூங்காமல் பார்த்தீங்கன்னா அப்படியே ப்ரொமோ பிடிச்சாப்புல வந்து உட்காந்துருக்குறாங்க. காலையில் வந்து நம்ம பாட்டி அப்புறம் நம்ம கங்காலாம் வந்து எழுந்து வந்து பார்க்கும்போது சாரதாம்மா அப்படியே வந்து உட்காந்துருக்குறாங்க. அதை பார்த்ததுமே நம்ம கங்காவுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. அம்மா என்ன ஆச்சு, நீ நைட்டு தூங்குனியா இல்லையா, ஏன் இப்படி உட்காந்துருக்குற ப்ரொமோ பிடிச்சாப்புல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, எழுப்புறாங்க. ஆனால் நம்ம சாரதாம்மா வந்து கங்காவை வந்து பார்க்கவே மாட்றாங்க. எங்கேயோ பார்த்துக்கிட்டு அப்படியே யோசிச்சுட்டே உட்காந்துருக்குறாங்க. அப்புறம் ரெண்டு மூணு டைம் கங்கா வந்து கத்தவும் அப்புறம் தான் சாரதாம்மா வந்து சுயநினைவுக்கே வராங்க. என்னம்மா என்ன தான் பண்ணிட்டு சாரதாம்மா ஒரு மாதிரி விரக்தியாக பேசுகிறாங்க. நம்ம கங்கா வந்து இப்படிலாம் வந்து நீ இருக்காதம்மா, பார்க்குறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நீ நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் தானே உன்னை பார்த்து நாங்களும் வந்து நல்லா இருக்க முடியும். நீ ஏன் இப்படி உடஞ்சி போய் உட்காந்து உட்காந்து உட்காந்துட்டேன்னா எங்களுக்கு யாரும்மா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா இருந்து சொல்கிறாங்க. எங்கள் சாரதாம்மா என்னென்னமோ பேசுகிறாங்க. உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்கோ, யமுனா அவள் வாழ்க்கை நல்லா பார்த்துக்குவா, அதே மாதிரி காவேரியுமே விஜய் தம்பி நல்லாவே பார்த்துக்குவாரு, நீங்கள் வந்து இப்படி இருக்கணும் சரியா, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாத குமரன் கிட்ட கங்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்காவுக்கு ஒன்றுமே புரியல. இப்போ என்னம்மா ஆச்சு, இப்போ எதுக்காக நீ என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்கும்போதே இங்கே நம்ம சாரதாம்மா வேகமாக ஓட ஆரம்பிச்சிட்டாங்க எழுந்து. இனியும் நான் வந்து எதுக்கு இந்த உசுரை வச்சிட்ருக்கணும், என்னால் வந்து சுத்தமாக தாங்கிக்கவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு த கதவும் போயிட்டு மூடிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் நம்ம தாத்தா அண்டு விஜயோட டிஸ்கஷன் தான் போயிட்டுருக்குது. என்னப்பா விஜய், என்ன இப்படி ஒரு விஷயத்தை ஏற்றுக்கவே முடியலை. பாவம் காவேரி, இந்த காவேரிக்கு எதுக்கு தான் இப்படி கஷ்டத்து மேலே கஷ்டம் வருதோ தெரியலை. சாரதா சாரதாலாம் இந்த விஷயத்த வந்து ஏற்றுக்கிறது ரொம்பவே கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. பாவம் அத்தை, அவங்க வந்து ரொம்பவே மனசுடைஞ்சு போய் தான் இருக்கிறாங்க. ஆனால் அதை கோவமாக தான் வெளிக்காட் வெளிக்காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு என்னமோ அவங்க தானாக வந்த மாதிரி இல்லை தாத்தா, சடனாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிற டைமில் வந்து அவங்க நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளே பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் போயிட்டு ஸ்டே ஆர்டர் கூட வாங்கின்னு வந்து வாங்கின்னு வந்திருக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ஆள் பெரிய கையாக தான் இருக்குது போல். எனக்கு என்னமோ அந்த பசுபதி மேலே தான் டவுட் வருது. ஏன்னா வேறு யாருமே இல்லை காவேரி ஃபேமிலிக்கு எதிரி இருக்கிற ஒரு ஆள்னா அவர் மட்டும்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது விஜய், சீக்கிரமே வந்து என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சி இந்த பிரச்சனையை வந்து முடிச்சு வை. பாவம் இந்த குடும்பம் வந்து எவ்வளோ தான் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டியும் சித்தியும் வந்துக்கிட்டு ஆ நல்லா உங்கள் பேர பையனுக்கு வந்து நல்லா வந்து இந்த மாதிரி இதை பண்ண அதை பண்ண நல்லா சொல்லிக் கொடுங்க, இல்லைனாலும் அவன் எதுவுமே செய்ய மாட்டான் பாருங்கள். எங்களால் வந்து வெளியே தலை காட்ட முடியலை. இப்போவே சொந்தக்காரங்களாம் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, விஷயம் தெரிஞ்சு கேவலமாக இருக்குது. போய் போய் இப்படி ஒரு குடும்பத்தில் நீங்கள் பொண்ணு எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு மாதிரி வந்து என் என் முன்னாடி நின்று பேசுகிறதுக்கு த தயக்கப்பட்டு நின்றவங்களே என்கிட்ட இப்போ ஃபோன் போட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி வந்து ரொம்பவே ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள் பாட்டி, இந்த விஷயத்தை நீங்கள் தேவையில்லாமல் பெருசாக இது பண்ணாதீங்க. அப்புறம் நான் அந்த வீட்டில் கண்டிப்பாக இருக்க மாட்டேன். நீங்கள் கஷ்டப்பட்டுலாம் என்னையும் காவேரி இந்த வீட்டில் வச்சுக்க வேணாம். உங்களுக்கு அசிங்கமாக இருந்தால் சொல்லிவிடுங்க, நாங்கள் இப்போவே இந்த வீட்டை விட்டு நான் கிளம்பிரோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு, ஏன் விஜய் எதுவுமே சொல்ல விட மாட்டேற, நான் என்ன தப்பாக எதுவும் சொல்லலையே, சொந்தக்காரங்க வந்து பேசுனதான் நான் சொன்னேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் பேசுகிற விதத்துலேயே நல்லாவே தெரியுது பாட்டி, ஆல்ரெடி காவேரி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறா. மறுபடியும் மறுபடியும் அவன் முன்னாடி இப்படிலாம் நீங்கள் பேசி அவளை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு இருக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் சாரதம்மா இங்கே ரூம்குள்ளே போயிட்டு கதவை வந்து மூடிக்கிறாங்க. நம்ம பாட்டியும் கங்காவும் எவ்வளவோ தட்டி தட்டி திறக்க ட்ரை பண்ணுறாங்க, முடியலை. இங்கே சாரதாம்மாக்கிட்டேயும் வந்து நம்ம கங்கா வந்து பேசுகிறாங்க. அம்மா இங்கே பாரு, எங்களை யோசிச்சு பாரு, நீ எதனால பண்ணிக்கிட்டேன்னா நானும் பாரு வயிற்றுல குழந்த இருக்குது, நானும் எதனால வந்து தப்பான முடிவு எடுத்துருவேன். காவேரியும் வந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பான்னு நான் நினைக்கிறேன். அவரும் அவளும் கண்டிப்பாக வந்து உன்னோடவே வந்துடுவா. எங்கள் மேலே நீ உண்மையான பாசம் வச்சுருந்தேன்னா நீ கண்டிப்பாக வந்து இப்போ கதவை திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா வந்து அப்படி இப்படின்னு பேசி நம்ம சாரதாம்மா வந்து கதவை திறந்துடுறாங்க. சாரதாம்மா வந்து ரொம்பவே கதறி அழுகுறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலடி, என்னால் சத்தியமாக முடியலை.
என்னால் தூங்கக்கூட முடியல, தூக்கமே வர மாட்டுது, அந்தளவுக்கு உங்கள் அப்பா வந்து எனக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா வந்து கதறி அழுகுறாங்க. அப்படியே அழுதுகிட்டே கீழே உட்காந்துடுறாங்க. இங்கே பாட்டி கங்கா இருந்துக்கிட்டு சாரதாம்மாவுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. கஷ்டம் கஷ்டமான ஒரு விஷயந்தாம்மா இது வந்து, ஏன்னா அந்தளவுக்கு நீ அப்பா மேலே பாசம் வச்சுருந்த, ஒரு இடத்துல யாராக இருந்தாலுமே வந்து இப்படி தான் ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்காக வந்து நீ மனசை விட்டுறாதம்மா. எங்களுக்கு என்னெல்லாம் நீ சொல்லி கொடுத்து வளர்த்துருக்குற, எப் எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் இந்த மாதிரி தவறான முடிவு எடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் எங்களை வந்து சொல்லி கொடுத்து தாம்மா வளர்த்த. எங்களை தைரியமாக வளர்த்துட்டு நீ இப்போது வந்து இப்படி ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு வரும்போது இப்படி நீ தவறான முடிவு எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா வந்து சொல்கிறாங்க. கங்கா வந்து சாரதாம்மாவை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. நீ வந்து ஃபீல் பண்ணாதம்மா தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டியுமே பார்த்தீங்கன்னா நம்ம சாரதா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. சாரதா, இந்த விஷயம் எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக நான் விட்டுருந்துருக்க மாட்டேன். சந்தானத்தை நல்லா நாக்க பிடுங்குற மாதிரி வந்து நல்லாவே கேட்டிருப்பேன். உன் காலில் கூட விழுகிறேன் சாரதா, எனக்கு உங்களை விட வேறு எதுவுமே முக்கியம் இல்லை. நீ போயிட்டு என்ன அந்த குடும்பத்தோட வந்து இது பண்ணி பேசுகிறியே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா காலிலேயே நம்ம பாட்டி வந்து விழுந்துடுறாங்க. நம்ம பாட் சாரதா இருந்துக்கிட்டு, அத்தை என்னத்தை பண்ணுறீங்க, நான் வந்து அவர் மேலே இருக்கிற கோவத்தில் வந்து உங்ககிட்ட ஏதேதோ பேசிட்டேன், என் மேலே தான் தப்பு, நீங்கள் என்ன பண்ணுவீங்க அவர் பண்ண தப்புக்கு, எல்லா அம்மாவும் வந்து பிள்ளை வந்து நல்ல விதத்தில் வளரணும், நல்லதை தான் சொல்லிக் கொடுப்போம், யாருமே நீ இதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தப்பான இதை சொல்லிக் கொடுக்க மாட்டோம். அவர் பண்ணதுக்கு வந்து நான் உங்கள் மேலே கோவப்பட்டது என்னோட முட்டாள்தனம் தான். நான் வந்து அந்த டைமில் எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் வந்து பண்ணிட்டேன், என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாமாவும் வந்து கேட்குறாங்க. இங்கே நம்ம பாட்டி சாரதாம்மா வந்து அப்படியே ஹக் பண்ணிக்கிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எமோஷ்னலாக தான் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரிக்கு ஒரு மாதிரி இருக்குது, சாரதாம்மா திங்கிங்காகவே இருக்குது. அப்போ தான் வந்து நம்ம காவேரி வந்து கங்காவுக்கு கால் பண்ணி வந்து கேட்குறாங்க, அம்மா எப்படி இருக்குது, அங்கே எல்லாமும் ஓகே தானே, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, நீ தான்க்கா அம்மாவை பக்கத்துல இருந்து பார்த்துக்கணும், ஏன்னா இந்த விஷயத்த நம்மளாலேயே ஏற்றுக்க முடியல, அம்மா வந்து என்ன தான் வெளியே வந்து ஸ்ட்ராங்காக தைரியமாக காட்டிக்கிட்டாலுமே வந்து அது வந்து ரொம்பவே உள்ளக்க உடஞ்சி போயிட்டுருக்குது, அப்பா மேலே அந்தளவுக்கு அம்மா வந்து நம்பிக்கை பா பாசம் எல்லாமே வச்சுருந்ததில்ல, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு நீ அம்மா பக்கத்துலேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க. கங்கா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஏண்டி காவேரி என்ன சொல்லனே எனக்கு தெரியலை, அம்மா இப்படிலாம் ஒரு தப்பான ஒரு முடிவு எடுத்துருச்சு, எப்படியோ நாங்கள் பேசி கதவை திறக்க வச்சுட்டோம், இல்லைன்னா அம்மா நம்மளை விட்டே போயிருந்துருக்கும்டி, என்னால் அம்மா இப்படி ஒரு முடிவு எடுக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட வந்து நினச்சி கூட பார்க்கல, நம்ப கூட முடியலை இப்போ வரைக்குமே, அம்மா தான் இப்படிலாம் வந்து ஒரு தப்பான முடிவு எடுத்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கா கங்கா விஷயத்த சொன்னதுமே இங்கே காவேரி அப்படியே துடிச்சு போயிடுறாங்க. என்னக்கா என்ன சொல்கிற, எனக்கு அப்போவே ஒரு ஃபோன் போட்டுருந்துருக்க வேண்டியதானக்கா, இப்போ அம்மா நல்லா தானே இருக்குது, தயவு செஞ்சு அம்மாவை வந்து பத்திரமா பார்த்துக்கோக்கா, நான் இப்போ உடனே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கா காவேரி பதறி அடிச்சுட்டு வந்து கிளம்புறாங்க. அந்த டைமில் விஜய் வராங்க. காவேரி என்னாச்சு, ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்கிற, எங்கே கிளம்புற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. வந்துட்டிங்களாங்க விஜய், வாங்க உடனே வீட்டுக்கு போகணும். அங்கே அம்மா வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்க, அக்கா இப்போ தான் வந்து சொன்னா, எனக்கு சத்தியமாக ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இதனால தான் எனக்கு அம்மாவும் நினச்சி ரொம்பவே பயமாக தான் இருந்தது. அவங்க உள்ளுக்குள்ளே வந்து ஒரு குழந்த மாதிரி தான், அவங்களால வந்து எந்த விஷயத்தையும் வந்து தாங்கிக்க முடியாது, வெளியே வேணால் காட்டிக்குவாங்க, நாங்கள் உடஞ்சி போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் வந்து அவங்க பாவம் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து நம்ம காவேரியை நீ ஃபீல் பண்ணாத காவேரி, வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து அவங்களோட வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா பார்த்திங்கன்னா உட்காந்துருக்குறாங்க. வந்ததுமே நம்ம காவேரி வந்து சாரதாம்மாவை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. என்னம்மா எங்களை பற்றிலாம் நீ யோசிக்கலையா, எதுக்காகம்மா இப்படிலாம் ஒரு முடிவு எடுத்த, நீ போயிட்டுன்னா நாங்கள் இருந்து என்ன பண்ண போகிறோம், எங்களையும் நீ கூட்டிகிட்டு போ கையோட, உன்னை விட்டுட்டுலாம் எங்களால் இருக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு என்னடி காவேரி, நீ என்ன சின்ன பிள்ளையா, இங்கே பாரு உன்னை நம்பி தான் விஜய் இருக்கிறாரு, நீ இப்படிலாம் பேசக்கூடாது, ரொம்பவே தப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ நீ மட்டும் இப்படிலாம் முடிவெடுக்கலாமா, நானும் உன்னை நம்பி தானே இருக்கிறேன், நீ இல்லைன்னா எங்களுக்கு என்னம்மா வாழ்க்கை, நீ சந்தோஷமாக இருக்கணுமா, அதுக்கு தான் நாங்கள் வந்து ஆசைப்படுறோம். ஏதோ நடந்தது நடந்துருச்சு, அந்த ஆள் ஏதோ பண்ணிட்டு போயிட்டான், ஏன்னா அவர் மேலே நாங்களும் அந்தளவுக்கு பாசம் வச்சுருந்தோம், எப்போ இப்படி ஒரு வேலையை பண்ணாரோ அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனி வந்து அவரை நாங்கள் எப்போதுமே நினைக்க மாட்டோம், நீ தான் எனக்கு எங்களுக்கு அம்மா அப்பா எல்லாமும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த வீடு வந்து இப்போது என்னாக போகுதோன்னு தெரியல காவேரி, அதை நினச்சி எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா வந்து சொல்கிறாங்க. எங்கள் விஜய் இருந்து கூட சாரதாம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அத்தை நீங்கள் கண்டதையும் நினச்சிக்காதீங்க, அந்த வீடு வந்து அப்படி போனால் கூட போயிட்டு போகட்டும், நாங்கள் எல்லோரும் இருக்கிறோம்ல, ஏன்னா அந்த வீடு இல்லைன்னா நாங்கள் வந்து எதுவுமே இது பண்ண முடியாதா, ஏன் குமரனை எடுத்துக்கோங்க, குமரன் அண்ணை வந்து கண்டிப்பாக அவரோட வாழ்க்கையில் வந்து நல்லபடியாக முன்னேறுவார், நிவீனும் வந்து நல்லபடியாக நல்ல நிலைமைக்கு வருவான், நானுமே வந்து சொந்த காலில் நின்று நல்லபடியாக வருவேன், உங்கள் பிள்ளைங்கள எந்த ஒரு குறையும் இல்லாமல் நாங்கள் பார்த்துக்குவோம், வேறு என்னத்தான் வேணும் உங்களுக்கு, அந்த வீடு அப்படி நம்ம கையை விட்டு போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து நம்ம சாரதாம்மாவுக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லைப்பா கண்டிப்பாக வந்து அந்த வீடை வந்து நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இப்போ என்னங்க அத்தை, அந்த வீடு உங்களுக்கு வேணும் தானே, நான் உங்களுக்கு இப்போ சத்தியம் பண்ணி கொடுக்குறேன், எக்காரணம் கொண்டு அந்த வீடு நம்ம கையை விட்டு போகவே போகாது, நமக்கு தான் வந்து சேரும், நான் என்ன ஆனாலும் வந்து அதை நம்மளை விட்டு போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம சாரதாம்மா வந்து சமாதானம் ஆகுறாங்க. அடுத்து விஜய் இருந்துக்கிட்டு நம்ம சாரதாம்மா வந்து வீட்டுக்கு கூப்பிட்றாங்க. இங்கே பாருங்க அத்தை, அந்த பிரச்சனையெல்லாம் முடிகிற வரைக்கும் நீங்கள் வந்து எங்களோட அங்கே எங்கள் வீட்லேயே வந்து இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன்னா அங்கே ஆல்ரெடி நிலமை சரியில்லை, நம்மளவே வந்து ஒரு மாதிரி பேசுகிறாங்க, அம்மா அங்கே வந்து இருந்தால் கண்டிப்பாக வந்து அவங்க ரொம்பவே ஓவராக தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இருந்துக்கிட்டு ஏங்க அதெல்லாம் வேணாம், அம்மா இங்கெல்லாம் வர வேணாம், நான் வேணால் இங்கே இருந்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ஏ பரவாயில்ல, ஏன் காவேரி இப்படிலாம் வந்து நீ பேசுகிற? அத்தையை நம்மளோட கூப்பிட்டு போயிடுவோம். ஏன்னா நர்மதாவும் இங்கே இல்லை. நர்மதா வந்து ஹாஸ்டலில் தான் இருக்கிறா. இப்போது கங்கா கங்காவை வந்து பாட்டி பார்த்துக்குவாங்க. அத்தையை இப்படி ஒரு நிலமையில நீ விட்டுட்டு அங்கே வந்து நீ வந்து அமைதியாகவும் இருக்க மாட்ட, ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருப்ப. அவங்கள வந்து நம்ம கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உன் கூட இருந்தால் அத்தை கொஞ்சம் ரொம்பவே நிம்மதியாக இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு, ஆ சரிதான் தம்பி, நீ வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போங்க சாரதாவை, நான் கங்காவை பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சாரதாவை அழைச்சிட்டு வந்து நம்ம விஜய் காவேரி வீட்டுக்கு வராங்க. அவங்கள பார்த்ததுமே இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு முகத்தை தூக்கி வச்சுக்கிறாங்க. இங்கே விஜயோட சித்தி சித்தப்பாவும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேசுகிறாங்க. என்ன காவேரி மட்டும்தான் இந்த வீட்டுக்கு மருமகளா, என்ன உங்கள் அத்தையும் சேர்த்து கூட்டிகிட்டு வந்திருக்கிற, என்னப்பா விஜய் என்ன தான் நினச்சிட்டு இருக்கிற, எல்லா பிரச்சனையும் உன் தலையில தலையில் தூக்கி வச்சு போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்ம பாட்டி இருந்தது, என்ன சாரதா இதெல்லாம் என்ன நல்லாவா இருக்குது, எங்களால் வந்து வெளியே தலை காட்ட முடியலை, உங்கள் வீட்டுக்காரர் இப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்கிறாரு, எப்படி தான் நீலாம் வந்து நிம்மதியாக இருக்கிறையோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா வந்து ரொம்பவே வந்து கதறி அழ ஆரம்பிச்சுறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்க பாட்டி, நீ நீங்கள் ஒரு வார்த்தை கூட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அத்தையே மனசு தாங்காமல் தப்பான முடிவெடுக்க போயிட்டாங்க. அவங்கள எப்படியோ வந்து பேசி கீசி இப்போ நிம் நாங்கள் வந்து இருக்க வச்சுருக்குறோம். நீங்கள் வந்து இப்படிலாம் வந்து பேசினா என்ன அர்த்தம்? இங்கே பாருங்கள், இந்த பிரச்சனையெல்லாம் சரியாகிற வரையும் அத்தை இங்கே தான் இருப்பாங்க, யாரும் எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா வந்து உள்ளே கழிச்சிட்டு போயிறாரு நம்ம விஜய். இங்கே நம்ம தாத்தா வந்து தாத்தாக்கு இதுதான் சரியாக படுது. இங்கே நம்ம வி காவேரியுமே வந்து எடுத்து கொஞ்சம் சொல்கிறாங்க, அம்மாவை இங்கே தனியாக வர்றது பயமாக இருக்குது, அதனால தான் நான் போயிட்டு அங்கே இருக்கலாம்னா விஜய் வேணான்னு சொல்லிட்டாரு. எல்லாம் உன் இஷ்டத்துக்கு தான் நடக்குமா, நீ எதுக்கு எங்ககிட்டலாம் பேசிகிட்டு இருக்கிற, போம்மா போயிட்டு நீ உங்கள் அம்மா முந்தானையே பிடிச்சிட்டு உட்காரு போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி ஒரு மாதிரி பேசுகிறாங்க. நம்ம காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு கிளம்புறாங்க. என்னதான் விஜய் இங்கே சாரதாம்மாவை கூட்டிகிட்டு வந்தாலுமே கண்டிப்பாக சாரதாம்மாவுக்கு இங்கேயுமே நிம்மதி இருக்காது. பாட்டி சித்தி சித்தப்பா எல்லாருமே பார்த்திங்கன்னா குத்தி குத்தி பேசி நம்ம சாரதாம்மாவை இன்னுமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கஷ்டப்படுத்த தான் போகிறாங்க. சீக்கிரமே இந்த பிரச்சனை எல்லாம் வந்து முடியணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.